வணக்கம் நண்பர்களே. தற்போது நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் பாதிப்பு இருக்கிறது. குறிப்பாக வயது பேதமின்றி இளம் வயதினர் பலரும் இதனால் அவதிப்படுகின்றனர். அந்த வகையில் சர்க்கரை நோயாளிகள் அவசியம் பின்பற்ற வேண்டிய சில டிப்ஸ்களை மருத்துவர் நித்யா குறிப்பிட்டுள்ளார். அவர் என்ன சொன்னார் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். கடுக்காய், நெல்லிக்காய் மற்றும் தாண்டிக்காய் ஆகியவை கலந்த திரிபலா பொடி சுகரின் அளவை குறைக்க பெரிதும் உதவி செய்கிறது. எனவே சர்க்கரை நோயாளிகள் இதனை எடுத்துக்கொள்ளலாம் என்று மருத்துவர் நித்யா அறிவுறுத்துகிறார். இது தவிர தாண்டிக்காய், மாசிக்காய் மற்றும் மஞ்சள் ஆகியவற்றை நூறு கிராம் அளவில் கலந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறார். இந்த பொடியை காலை மற்றும் மாலை என இருவேளையும் சாப்பிடுவதற்கு சுமார் முப்பது நிமிடங்களுக்கு முன்பாக ஒரு ஸ்பூன் அளவில் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு ஒரு மாதம் தொடர்ச்சியாக பின்பற்றி இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரை அளவை பரிசோதித்து பார்த்தால் அவை குறைந்து இருப்பதை நாம் அறிய முடியும். இவற்றில் அதிகமாக துவர்ப்பு சுவை இருக்கிறது. எனவே சுகரை குறைக்கும் ஆற்றல் இவற்றுக்கு இருப்பதாக மருத்துவர் நித்யா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இந்த பொடியை குறிப்பிட்ட அளவில் சுடுதண்ணீரில் கலந்து குடிக்க வேண்டும். இது மட்டுமின்றி உடல் எடையை சீராக பராமரிக்க உடற்பயிற்சிகள் மேற்கொள்வதும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவும் என்று மருத்துவர் நித்யா குறிப்பிட்டுள்ளார். சாதாரணமாக சர்க்கரை நோய் ஏற்பட்டால் அவை இரத்த அழுத்தம் மற்றும் இருதய கோளாறு போன்ற பல்வேறு இணை நோய்களுக்கும் வழிவகுக்க கூடும் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். அதனடிப்படையில் ஆரோக்கியமான வாழ்விற்கு சர்க்கரை அளவை சீராக வைத்திருப்பது அவசியமாகிறது. நன்றி நண்பர்களே. தமிழில் தகவல்களை அறிய Tamil Note சேனலோடு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.